வந்தே மாதரம். விருகம்பாக்கத்தில் ஒரு வரதராஜ பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. அதில் தண்ணீர் பந்தலுக்காக கொடுத்த ஒரு குளம் ஒன்று இருந்தது, மெட்டுக்குளம் பேர் அதுக்கு. அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிச்சு காலி பண்ணிட்டாங்க. அப்புறம் நான் ஒரு கேஸுக்கு 2 கேஸோ 3 கேஸ் போட்டுட்டேன். இது வந்து 21ல் 2021ல் போட்ட கேஸு 26/4/2021 தீர்ப்பு வந்தது. அப்புறமா ஆட்சியர், சென்னை மாவட்ட ஆட்சியர் விசாரணை பண்ணி அதை முடிக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாங்க. அதுக்கு பதிலே வரல. ஒன்றும் விசாரணையெல்லாம் இப்போ அட்டன் பண்ணிட்டு வந்தேன். ஒரு கலெக்டருக்கு 4 கலெக்டர் விசாரிச்சுட்டாங்க. அப்புறம் லேண்ட் அட்மின் ஒருத்தர் விசாரித்து, திடீர்னு அவர் உள்ளே போந்து லேண்ட் அட்மின் விசாரித்து அது வந்து கார்ப்பரேஷனுக்கு சொந்தமானது அப்படின்ட்டாரு. அங்கே வந்து அது குளமாக இருந்தது முதல்ல, அப்புறமா கார் பார்க்கிங் ஆச்சு, இப்போ வந்து குப்பை மேடு ஆகி போச்சு. அதுதான் அது எம்எல்ஏ விருகம்பாக்கம் எம்எல்ஏ ஆஃபீஸ் வைக்கணும், அதில் இடம் கொடுங்க எனக்கு அப்படின்னு அவர் வேறு டேரெக்டாக எம்எல்ஏ ஆக்குற, ஏன்னா ஒரு வாழ்நாள் பூரா இவர் எம்எல்ஏ இருக்க போகிற மாதிரியும் கோயில் இருந்த இடத்துல அதை இடம் கேட்டார். அதையும் தகராறு பண்ணி நிறுத்திட்டேன். ஆனால் கொஞ்சம் கூட சொர்ண கட்ட ஜென்மங்கள்னால் நம்ம ஊருக்காரங்க தான். இப்போ மத்தியில் இவர் ராமர் கோயில் கட்டின மோடி தான் ஆட்சி பண்ணுறாரு. ராமர் கோயில் கட்டினவர் அவர் நினச்சாருன்னா ஒரே செகண்டில் முடிச்சிடலாமே, இந்த குளத்தை கொண்டா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஒரு சவுண்டு விட்டாரா குளம் வந்துட போகுது. எதுக்காக இந்த வீடியோ இப்போ போடுறேன்னா 700 ரூபா செலவழித்து இந்த ரப்பர் ஸ்டாம்ப் செஞ்சேன். அதில் ஒரு டெய்லி 2 போஸ்ட் கார்டு அனுப்புவாங்க கலெக்டர் ஆஃபீஸுக்கு. டெய்லி 2 போஸ்ட் கார்டு. கடுப்பாயிட்டாங்க அவங்க. இப்போ நாளைக்கு இந்த கேஸ் வருது, இந்த குளத்து கேஸ் நாளைக்கு ஹைகோர்ட்டில் வருது. வேறு வேலை இல்லாமல் ஹைகோர்ட்டில் போய் அழைச்சிக்கிட்டு அதுலேருந்து ஒருத்தர் வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் my Lord அப்படிம்பாரு. ஒன்றா my Lord time கொடுத்துருவார், 2 மாதம் டைம் கொடுத்துருவாரு. நமக்கு 72 வயசு ஆகிப்போச்சு. நாளைக்கு நாளைக்குன்னு கதை ஓடி இருந்தாலும் பெருமாள் அருளால் விரைவில் அந்த குளம் மீட்கப்படும். ஜெயஹிந்த்.